Hello friends, welcome to Anitha Tasty Corner. இன்றைக்கி நம்ம சேனலில் பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வச்சு ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் குருமா ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இது வந்து சப்பாத்தி, பூரி, இடியாப்பம், பரோட்டா, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் ரெசிபி வீட்டில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க ஹோட்டலுக்கு கூப்பிடவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு டீஸ்பூன் கசகசா, பத்து முந்திரி பருப்பு சுடுதண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஆப்ஷனல் தான், தேவையில்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு அரை கப்லேருந்து முக்கால் கப் தண்ணி சேர்த்து இது வந்து எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துடுங்க. இந்த அளவுக்கு இருக்கணுங்க, திரி திரியாலாம் இருக்கக்கூடாது. நல்லா அரை போட்டிருக்கணும் தேங்காயெல்லாம். இப்போ குருமா செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் ஹீட் பண்ணி அதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ சேர்த்து பொரிய விடுங்க. அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து பொரிய விடுங்க. இதில் வந்து நாலு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு புதினா இலை சேர்த்துக்கோங்க. புதினா இலை கட்டாயமாக சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வந்து கலர் மாறணும்னு அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கினா போதும். பார்த்தீங்கன்னா தெரியும் டிஃப்ரெண்ட்டு. இந்த அளவுக்கு இதை வதங்கினா போதும், ரொம்ப கலர் மாதிரி வரணும்னுலாம் அவசியம் இல்லை. இந்த ஸ்டேஜில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. மூணு பொடியாக நறுக்குன தக்காளி பழம் சேர்த்துக்கோங்க. இது கூட நாலே நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்து குழஞ்சி வரணும், அந்த அளவுக்கு இதை வதக்கிக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் தக்காளி எல்லாம் மசிஞ்சு வந்துருச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் இந்த ஸ்டேஜில் போயிருக்கும். இப்போ வந்து மூணு உருளைக்கிழங்கு இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெயிலேயே இந்த உருளைக்கிழங்கு வதங்கி வரணும். வதக்கின பிறகு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நாலு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க.
ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு டீஸ்பூன் சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. சிக்கன் மசாலா ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. இது போட்டால் தான் ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடுங்க. பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். இந்த ஸ்டேஜில் நான் எட்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே கால் கிலோ அளவுள்ள பட்டாணியை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட தண்ணியோடையே சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மசாலா பட்டாணி எல்லாமே கலந்து வரணும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இது கூட இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் பூரிக்கு செய்கிறதுனால கொஞ்சம் திக்காக செய்கிறேன். நீங்கள் இட்லி, தோசை, பரோட்டாவுக்கு செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த அளவுக்கு இது இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த குருமாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. உப்பு எல்லா பக்கட்டும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு இது ஒரு மூடி போட்டு கரெக்டாக ரெண்டு விசில் வரைக்கும் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அதிகமாக விசில் வச்சிங்க அப்படின்னா பட்டாணி எல்லாமே கரைஞ்சிரும். அதனால் ரெண்டு விசில் வரைக்கும் வச்சுக்கோங்க. ரெண்டு விசில் வந்துருச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடியாகி வந்திருக்குங்க. வாசம் வீடு ஃபுல்லாக கம கம கமன்னு வருது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது குருமா. பட்டாணி உருளைக்கிழங்கு எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. அதே சமயத்தில் எதுவுமே குழஞ்சி போகாமல் கரையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள். நீங்கள் கரெக்டாக ரெண்டு விசில் வச்சிங்கனாவே போதும், கரெக்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். நீங்கள் கசூரி மேத்தி கூட சேர்க்குறதா இருந்தால் சேர்த்துக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஆனால் தேவையில்லை, இதுவே ரொம்ப சூப்பராக இருக்கும். கசூரி மேத்தி சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த குருமா. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிடுவாங்க. சப்பாத்தி, பூரி எதுவாக இருந்தாலுமே ஹோட்டலுக்கே கூப்பிட மாட்டாங்க. நீங்கள் இதுமாரி செஞ்சு கொடுக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Thanks for வாட்சிங்.